பொழுதே விடியலைங்க. காலையிலே அக்கா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி அக்கா பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீட்டுக்கு புத்த துறவிகளை அழைச்சிருந்தாங்க. அதனால் எங்களையும் கூப்பிட்ருந்தாங்க. நாங்களும் கூட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இங்கே பர்மாவில் பார்த்திங்கன்னா வெறும் புத்த கோவில்கள் தான் அதிகமாக தென்படும். காரணம் என்னென்னா இங்கே புத்தர் வழிபாடு அதிகம். இப்போ இந்த துறவிகள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் ஃபாஸ்டிங்கில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து காலையில் மூணு மணிக்கெலாம் அக்கா எந்திரிச்சு குக் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அக்காவும் அண்ணனும் சேர்ந்து எல்லாமே அன்றைக்கி பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்க பீப்புள்கிட்ட ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் பீப்புளும் கூட ஆறு மணி ஆனோடனே காலை பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடுறாங்க. சாயங்காலம் ஏழு மணிக்குள்ளெல்லாம் நைட்டு டின்னரை முடிச்சிடுறாங்க. அது என்ன தான் நான்லாம் வந்து ஏழு மணிக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டாலும் சரி, நைட்டு ஒம்பது மணி பத்து மணிக்கெலாம் இன்னொரு டைம் சாப்பிட்டா தான் தூக்கம் வருது. அப்புறம் நானும் அக்கா பையனும் சேர்ந்து நல்லா டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு ஜாலியாக இருந்தது, என்னென்னு தெரில. அப்புறம் அவங்க சாப்பிட்டு முடித்தோடனே ஜூஸு, டீ, காஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க விரதத்தை முடித்ததுக்கப்புறம் ப்ரேயர் மீட்டில் போய் நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். ப்ரேயர் ஃபுல்லாகவே பர்மீஸில் தான் இருந்தது. அவங்க காலை ஒரு மாதிரி மாற்றி உட்காந்துட்டு இருந்தாங்க. எனக்கு உட்கார ட்ரை பண்ணேன், எனக்கு வரல. அந்த துறவியே சொல்லிட்டாங்க, உனக்கு எப்படி தோதோ உட்காரு அப்படின்னு. அக்கா தான் சொன்னாங்க, அதை தான் சொல்கிறாங்க, உனக்கு ஏற்றாப்புல உட்காந்துக்கம்மா அப்படின்ட்டு. ஃபுல்லாகவே பர்மிஸில் தான் இருந்தது. ஆனால் எனக்கு என்னமோ தெரில, கேட்க மன நிம்மதியாக தான் இருந்தது. நாளும் நிறைவாக முடிஞ்சது எனக்கு.